இங்க சொந்த ஊர் தேவகோட்டை. அந்த ஊர்ல சிவன் கோயிலே அந்த காலத்துல கிடையாது. நாலு மூலையிலையும் நாலு சிவன் கோயில் ஊருக்கு வெளியில. வெளிமுத்தின்னு ஒரு ஊரு, கண்டதேவின்னு ஒரு ஊரு, எழுவங்கோட்டைன்னு ஒரு ஊரு, இரவுசேரின்னு ஒரு ஊரு. வெளியில நாலு பக்கத்துல நாலு சிவன் கோயில், ஊருக்குள்ள சிவன் கோயில் கிடையாது. எல்லாருக்கும் வருத்தம், எப்படியாவது ஒரு சிவன் கோயில் கட்டிடணும். ஏறத்தாழ ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஊருக்குள்ள சிவன் கோயில் எங்க கட்டலாம், ஈசானிய மூலையில கோயில் கட்டினா ஊர் நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல கூட ஈசானிய மூலையில, ஈசானிய மூலைன்னா வடகிழக்கு மூலை, வடகிழக்கு மூலையில பூஜை அறை வைத்தால் அந்த குடும்பம் செழிப்பாக இருக்கும். வடகிழக்கு மூலை அதற்குரியது. வடகிழக்கு மூலையில தண்ணீர் வைக்கணும், ஒரு பள்ளம் பறிக்கணும், அதுல தண்ணி இருக்கணும் எப்பவுமே. இதெல்லாம் சாஸ்திரங்கள். வடகிழக்கு மூலையில ஒரு இடம் வாங்கி கட்டணும் அப்படின்னு எல்லாரும் ஏற்பாடு பண்ணிட்டு வந்து பார்த்தா, இவங்க பார்த்த இடத்தை வேற ஒருத்தர் விலைக்கு வாங்கிட்டார். முதல்ல அவர் தான் வாங்கி இருக்கார், அப்புறம் தான் இவங்க போய் பார்த்து இருக்கிறாங்க. இந்த இடம் நல்லா இருக்கு, இல்ல இந்த இடத்தை முன்னாலே வித்தாச்சு. யாரு வாங்கினவர்? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய மாணவர் வன்றொண்டர் நாராயணன் செட்டியார் வாங்கிட்டார். அவருக்கு பேரு வந்தொண்டர்னு பேரு. யாரு வச்ச பேர் தெரியுமா? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வச்ச பேரு. உவே சாமிநாதையருக்கு ஆசிரியர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஏன் வன்றொண்டர்னு பேர் வச்சார் தெரியுமோ? ஒவ்வொரு நாளும் பிள்ளையாருக்கு முன்னால 108 முறை காதை பிடிச்சிட்டு ஒழுங்கா உச்சி போட்டு எந்திரிப்பாராம். நம்மள மாதிரி எல்லாம் ஜம்ப் பண்றது இல்லை, கீழே உட்கார்ந்து எந்திரிக்கணும். ஒரு 10 முறை உட்கார்ந்து எந்திரிச்சாவில தெரியும், தூக்கி விடுறதுக்கு 2 ஆள் தேவைப்படும் நமக்கு. 108 முறை உச்சி போட்டு 108 கும்பிடு போட்டு எந்திரிப்பாராம். அப்பா உன் தொண்டு வந்தொண்டு அப்படின்னாரா மகாவித்துவான். அதனால இவருக்கு வன்றொண்டர்னு பேரு. ஒரு முக்கியமான செய்தி, அந்த புண்ணியவானுக்கு 2 கண்ணும் தெரியாது. பகவான் அகக்கண்ணை திறந்தான், முகக்கண்ணை மூடிவிட்டான். அகக்கண் திறந்திருந்தால் ஆனந்தம் பெருகும் என்றே முகக்கண் மூடி நின்றான். முருகன் முகக்கண் மூடி நின்றான். பழைய காலத்துக்கு கே.பி. சுந்தராம்பாள் பாட்டு. அதனால முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு பார்ப்பதே ஆனந்தம். திருமூலர் திருமந்திரம். அவருக்கு அகக்கண் திறந்தது, முகக்கண் கிடையாது. அவர் அந்த இடத்தை வாங்கிட்டார். எல்லாரும் அவர்கிட்ட போனாங்க. வன்றொண்ட செட்டியாரே, நீங்க இந்த இடத்தை வாங்கி இருக்கிறீங்க, எதுக்கு வாங்கினீங்க? நான் சேக்கிழாருக்கு கோயில் கட்டுறதுக்காக வாங்கி இருக்கிறேன்.
ஏன் சிவபெருமானுக்கு கட்டப்படாதா? சிவபெருமானுடைய புகழை வெளிப்படுத்தியவர் சேக்கிழார். அதை விட சிறப்பு அவருடைய அடியார் பெருமையை வெளிப்படுத்தியவர். நான் அடியார்க்கு அடியார், சேக்கிழாருக்கு கோயில் கட்ட இடம் வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, ஒரு மணி தயார் பண்ணி இருக்கிறேன். இந்த மணியிலே தேவகோட்டை சேக்கிழார் கோயில் மணி அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறேன். பெரிய மணி அடிச்சு காட்டுறேன் பாக்குறீங்களா? இன்னும் அந்த மணி தேவகோட்டையில இருக்கு. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இந்த இடம் இனிமே சேக்கிழார் கோயிலுக்கு. திரும்ப ஒரு நாள் வந்தாங்க, கூடவே பணம் தாரான், அந்த இடத்தை கொடுத்துருங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? நல்ல வேலைன்னு வாங்கியிருப்போம். இவர் சொன்னார், சிவன் கோயில் கட்ட உங்களுக்கு இடம் வேணும், அவ்வளவுதானே, சரி கொடுக்கிறேன், இந்த இடத்தை கொடுக்கிறேன். ஆனா ஒண்ணு என்ன, ஒரு பைசா கூட பணம் வாங்கிக்க மாட்டேன். சிவன் கோயில் கட்டுறதுக்கு பணம் வாங்கிக்கிட்டு இடம் கொடுத்த பாவம் எனக்கு வரக்கூடாது. எங்க போறார் பாருங்க. சிவன் கோயிலுக்கு இடத்தை சும்மா கொடுக்கணும். நாம் எல்லாம் அவன் கொடுத்தது, எல்லாம் கடவுள் கொடுத்ததுங்க. கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்பால் நேயங்காண வைத்தாய், இவ்வுலகம் காணல் என்றே ஒல்லும் வகை அறிவித்தாய், உள்ளே நின்று என் உடையானே நின்னருளும் உதவுகின்றாய், இல்லை என பிறர் சென்று இரவா வண்ணம் ஏற்றமளித்தாய், இரக்கம் என்னே என்னே செல்வகருட் குருவாகினாகினேனே சிறுகாலை ஆட்கொண்ட தேவதேவே. ராமலிங்க சுவாமி வாக்கு. எல்லாம் கடவுள் கொடுத்தது. அவன் கொடுத்ததே அவனுக்கு நான் திருப்பி கொடுக்கிற பொழுது காசு வாங்க மாட்டேன். இந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க, உங்ககிட்ட இருந்து நாங்க காசு கொடுக்காம வாங்க மாட்டோம். ஊர் பொதுவுல கோயில் கட்ட ஆசைப்பட்டு உங்கள்கிட்ட சும்மா வாங்கினா நாளைக்கு அது நகர கோயிலா இருக்காது, நாராயணன் செட்டியார் கோயிலா மாறி போயிடும். பணம் கொடுத்துத்தான் தீருவோம். இவர் பணம் வாங்க மாட்டேன். நமக்கு என்ன தோணுது? இப்படி எல்லாம் ஒரு காலத்திலே இருந்திருக்கிறாங்க தோணுதா இல்லையா? தலைகீழால இருக்கு. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை கண்டதேவி புராணம் பாடுறதுக்கு தேவகோட்டைக்கு வந்தார். உட்கார்ந்து கண்டதேவி புராணம் பாடினார். இந்த சண்டை அங்க போனுச்சு. அவர் சொன்னார், நீங்க பணம் கொடுக்க வேண்டாம், அவர் இடம் கொடுப்பார். ஆனா ஒண்ணும் பதிலுக்கு நீங்க வேற ஏதாவது செஞ்சிருங்க. என்ன செய்யணும்? சேக்கிழாருக்கு ஒரு சந்நிதி கட்டுங்கள். சிவன் கோயில்ல சேக்கிழாருக்கு தனி சந்நிதி கிடையாது. 63 நாயன்மார்களோட சேக்கிழாரு நிற்பார். குன்றத்தூரிலே சேக்கிழார் கட்டிய ஒரே ஒரு கோயில்ல மட்டும் அவருக்கு தனி சந்நிதி உண்டு. அவர் கட்டிய கோயில் திருநாகேஸ்வரம் மாதிரி தன் சொந்த ஊரான குன்றத்தூரிலே ஒரு கோயில் கட்டினார். அதுல மட்டும் அவருக்கு ஒரு சந்நிதி உண்டு. மற்ற ஊர்ல எல்லாம் தனி சந்நிதி கிடையாது. தேவகோட்டையில் ஒரு தனி சந்நிதி சேக்கிழாருக்கு வைக்க வேண்டும். அவருடைய குருபூஜையை கொண்டாட வேண்டும். அவருக்கு உற்சவமூர்த்தி உண்டாக்கப்பட வேண்டும். திருவீதி உலா செய்ய வேண்டும். பெரிய புராணம் படிக்கப்பட வேண்டும்.
இதான் சார் நிபந்தனை. இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, செட்டியாருக்கு நல்லதுன்ட்டார். அவங்களுக்கு மகிழ்ச்சி. இப்போ தேவகோட்டையில் சேக்கிழார் கோயில் கட்ட வாங்கிய இடத்தில் சிவபெருமான் மீனாட்சியோடு குடியிருக்கிறார். எவ்வளவு ஈடுபாடு இருக்கணும் இந்த பெரிய புராணத்தில் அவங்களுக்கெல்லாம். என்ன சார் அதுல அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, செயற்கரிய செய்வார் பெரியர் என்ற திருக்குறளுக்கு விளக்கம் பெரிய புராணம்.